தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் இன்று மூன்றாவது நாளாக செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னையில் தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தினர் டிசம்பர் 18ஆம் தேதி அன்று உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினர். போராட்டத்தை நிறுத்துவது தொடர்பாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலர் மற்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியனுடன் நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் இப்போராட்டம் தீவிரமடைந்துள்ளது. முன்னதாக போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்களை கைது செய்த போலீசார் அவர்களை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்ட நிலையில் அவர்கள் மீண்டும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதனால் அவர்களை இரவோடு இரவாக கைது செய்த போலீசார் திருமண மண்டபத்தில் அடைத்து வைத்தனர். மேலும் சென்னையில் நடைபெறும் போராட்டத்திற்கு வர முடியாத செவிலியர்கள் தங்களது மாவட்டங்களில் போராட்டத்தில் ஈடுபட வேண்டுமென தமிழ்நாடு செவிலியர் மேம்பாட்டு சங்கத்தினர் வேண்டுகோள் விடுத்தனர். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகளில் செவிலியர்கள் இன்று மூன்றாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஊரப்பாக்கத்தில் இருந்து கூடுவாஞ்சேரி வரை நடந்து சென்ற செவிலியர்கள் கூடுவாஞ்சேரியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இன்று மூன்றாவது நாளாக தங்களின் போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். இந்நிலையில் செவிலியர்களின் கைது சம்பவத்தை கண்டித்தும் தேர்தல் வாக்குறுதியில் தெரிவித்தபடி பணி நிரந்தரம் செய்யக்கோரியும் கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் 50க்கும் மேற்பட்ட MRB செவிலியர்கள் நேற்று இரவு காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். குறிப்பாக கொட்டும் பணியிலும் விடிய விடிய காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபடும் தங்களிடம் இதுவரை யாரும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று தெரிவித்த செவிலியர்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் வரை போராட்டம் தொடரும் என்று தெரிவித்துள்ளனர். போராட்டம் நடக்கும் பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் உள்ளனர். இதுகுறித்து பேசிய கோவை மருத்துவமனை தரப்பு, நேற்று முன்னறிவிப்பு இல்லாமல் செவிலியர்கள் திடீரென போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். அவர்களுடைய கோரிக்கை குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறினர்.